இங்க பாரு லட்சுமி, உனக்கு எனக்கும் நாதி இல்லைன்னு நினைச்சு எல்லாத்தையும் மறந்துரு. நமக்கு நாம தான் நாதி, துணை எல்லாம். நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தோம்னு வச்சுக்கோயேன், அதுதான் பெரிய கௌரவம். பிறந்த வீட்டு சீர்வரிசை வர்றதுலையும் வராததுலையும் இல்ல கௌரவம். கவலைப்படாம இரு, உனக்கு நான் இருக்கேன். இதை விட உனக்கு என்ன வேணும்?
இது ஒண்ணுதாங்க, எனக்கு நீங்க இருக்கீங்கிற ஒரே ஒரு ஆதரவு தான் என்னை இன்னும் உயிரோட வச்சிருக்கு. என்னமெல்லாம் பேசாம பாத்தீங்களாங்க, கூட பிறந்த தங்கச்சின்னு கொஞ்சமாட்டு பாசம் இருக்காங்க. அத்தனை பேர் முன்னாடியும் நான் என்ன சொல்லிட்டேன்?
லட்சுமி, பேச்ச விடு. இதோட நீ எத்தனாவது தடவை, 10வது தடவை அந்த விஷயத்த பேசுற. எத்தனை டைம் பேசினாலும் அதே தானே. பேசி பேசி ஏதாவது மாற போகுதா? விடு. உங்க அண்ணன் குணம் எனக்கு தான் கல்யாணத்துக்கு அப்புறம் தெரியும். உனக்கு தான் கூட பிறந்தவன் தானே. கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஒன்னா தானே. ஏதோ இப்பதான் புதுசா தெரியுற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்க. பார்க்க வேண்டிய சோழி 1000 கிடக்கு. அவனை நினைச்சுக்கிட்டு நம்ம சோழியை பார்க்காம இருக்காதே. போ, போய் மகன் அழுவுற மாதிரி சத்தம் கேட்பாரு. போய் பிள்ளைய தூக்கு.
சரிங்க.
சுடல லக்ஷ்மிக்கு ரொம்பவே அன்பான புருஷனா மட்டும் இல்லாம காயம்பட்ட மனசுக்கு எப்படி மருந்து போடுறதுன்னு தெரிஞ்ச மனுஷனாவும் இருந்தான். இவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச அண்ணன் தங்கச்சி முறிஞ்ச உறவு ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியிற நேரமும் வந்துருச்சு. அப்படி என்ன ஆச்சுன்னா, அப்ப சுடலையோட சித்தப்பா இறந்து போயிட்டாரு. நீர்மாலை கிணத்துக்கு அவன் குமரன் தண்ணி தூக்கிட்டு வரணும். அதாவது தங்கச்சி புருஷனுக்காக பொண்ணோட அண்ணக்காரன் வரணும். இதுதான் ஊர் முறை. தான் தங்கச்சியை கட்டினவனுக்கு அண்ணக்காரன் செய்ய வேண்டிய சம்பிரதாயம்னு சொல்லலாம். மொத்த ஊரே எப்படா குமரன் வருவான்னு உட்கார்ந்துகிட்டு இருந்தது. எதை விட்டாலும் எதை ஒதுக்குனாலும் எளவு விட்ட ஒதுக்க கூடாது. எளவுல விலகுன உறவு வேற எதுலயே வந்து ஒட்டாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எல்லாரும் குமரன் எப்படியாவது வந்துருவான், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்னு ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்தாங்க.
எப்பா சொடல, நீ விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் செஞ்சி ஐயா. இப்படி உங்க அத்தாங்காரன் உன்னை பழி வாங்கி போட்டானே, உன்னை இப்படி அவமானப்படுத்திட்டானப்பா. ஊர் சபைக்கு எதுக்க கோட்டி கோட்டி பெருங்கோட்டி இப்படியா அவமானப்படுத்துவான்? ரெண்டு ஊர் ஆட்கள் நின்னாவளே ஐயா, உன்னை பத்தி என்ன நினைப்பாவே?
ஆமா, எத்தனை நாள் காத்து கிடந்தானோ இப்படி மூக்கா இருக்கணும்னு. கல்யாண வீட்டுக்கு சடங்கு வீட்டுக்கு வரலன்னா கூட பரவாயில்லப்பா, இலவு வீட்டுக்கு வராம இருப்பாங்களா? அது தங்கச்சி புருஷனுக்கு முறை செய்யணுமேனு கொஞ்சமாட்டு மண்டையில சரக்கு வேண்டாம். இப்படியா ஒரு மனுஷன் இருப்பான்?
அவன் வேணுக்கும் தானே இருந்திருக்கான், இல்லைன்னா தான் வந்திருப்பானே. நம்ம யாரு என்னன்னு தெரியாத நம்ம கிட்டேயே லட்சுமி இந்தா பாசமா இருக்கா. கூட பிறந்த அண்ணனா எம்பிட்டு பாசமா இருந்திருப்பா. அவன் மனுஷனா மிருகமா?
அழாத லட்சுமி, உங்க அண்ணக்காரனுக்கு மூளை அவ்வளவுதான். இதுக்கு நீ என்ன செய்வ? நீ எல்லா முறையும் எல்லா சடங்கும் சரியா தான் செஞ்ச, அவர் வந்து செய்யல. விடு, உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்ல. இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? எங்க வீட்டு அண்ணன் எல்லா முறையும் மாப்பிள்ளைக்கு விட்டு கொடுக்காம செஞ்சுட்டாவலாமா?
ஏக்கா, உங்க வீட்டு அண்ணன் செஞ்சாவக்கா இருக்கட்டும். இருந்தாலும் எப்படி நான் அனாதையோ அதே மாதிரி தானக்கா இன்னைக்கும் நான் அனாதையா நின்னேன்.
16வது நாள் விசேஷத்துக்கு வராம ஊருக்கு எதுக்கு எங்க மூஞ்சில கறி பூசிட்டான், ஊர் முன்னாடி கேவலப்படுத்திட்டான். விளங்குவானா? மனுஷத்தன்மை இருக்கிற எவனாவது இப்படி இருப்பானா? ஊர்க்காரங்க முன்னாடி என் புருஷனை தலை குனிய வச்சுட்டானே, இவெல்லாம் நல்லா இருப்பானா? இவன் விளங்கவே மாட்டான், நாசமா போயிருவான், நாசமா போயிருவான். 7 பிள்ளைகளையும் கிணத்து தண்ணியில மிதக்க, பெத்த வயிறும் நெஞ்சு கொதிக்க, தலைவிரி கோலமா கிணத்து விளிம்புல நின்னு சபிச்ச நல்ல தங்காலோட அதே கொதிப்பு தான் இன்னைக்கு என் மனசுல நிக்கி. நானும் அவனுக்கு சாபம் கொடுக்கேன், அவன் விளங்கவே மாட்டான்.
இதெல்லாம் நடந்து முடிஞ்சு முறிஞ்ச உறவோட காயமெல்லாம் காலப்போக்குல அப்படியே ஆறி போய் தழும்பா மாறிடுச்சு. 4-5 வருஷம் கழிச்சு இதுக்கிடையில அண்ணன் தங்கச்சி கடையில எந்த உறவும் இல்லை. இப்பதான் நொன்னக்காரன் லெட்டர் போட்டிருக்கான். நமக்குள்ள என்னென்னவோ நடந்துருச்சு, நல்லதும் பொல்லாததுமா கசப்பும் வெறுப்புமா நிறைய நடந்துட்டு, எதையும் மனசுல வச்சுக்கிடாத, கெட்ட கனவா நினைச்சு நீயும் மச்சனானும் மறந்துடணும். 4-5 நாள்ல உன் வீட்டுல வந்து பாக்குறேன்னு வேற எழுதி இருக்கான்.
எதை மறக்க? அந்த பாவி வச்சு எந்த தீய மறக்க, எந்த கேவலத்தை மறக்க? ஊரார் முன்னாடி மச்சனை இல்லாம அத்தா இல்லாம என் புருஷன் நின்னாரே, அதை மறக்க சொல்லுதானா? பெத்த அப்ப ஆத்தா உயிரோட இருக்கும்போது எனக்கு குழி பறிச்சானே, அதை மறக்க சொல்லுதானா? 25 பவுன் சேர்த்து வைக்க 10 பவுன் கூட போட மாட்டேன்னு சண்டை போட்டானே, அதை நினைக்க சொல்லுதானா? மாசமா இருக்கேன்னு தாய் வீட்டுக்கு போகணும்னு ஏங்கி போனேன் என்ன ஒரு பஜ்ஜிக்கும் வடைக்கும் ஏங்க விட்டாவளே புருஷனும் பொண்டாட்டியும், அதை மறக்க சொல்லுதானா? மாசமா இருந்த நான் அவ்வளவு வேலையும் பார்க்க இவன் பொண்டாட்டி சேர் மேல காலை போட்டு உட்கார்ந்து யார் புருஷன் சொத்த யார் உட்கார்ந்து திங்க வந்திருக்கான்னு வசப்பாடுனாலே அதை மறைக்க சொல்லுதானா? எதை மறைக்க சொல்லுதா பாவி, எதை மறைக்க சொல்லுதா? இவர் வேற கத்து கத்துன்னு கத்துதாரே, அண்ணன் நொன்னுட்டு எந்த நாயும் வரக்கூடாதுன்னு சொல்லுதாரே, வெடிச்சு கோவப்படுதாரே, நியாயம் தானே? அவரோட கோவத்துல என்ன தப்பு இருக்கு? நாளைக்கு அவன் வந்து வாசல் நின்னா என்ன நடக்கும், என்ன நடக்கும்? எனக்கு பயமா இருக்கே.
லட்சுமி கண்ணை மூடி தூங்கி 4 நாள் ஆயிட்டு. மனசுக்குள்ள நெஞ்சுக்குள்ள ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருந்தது.
அண்ணன் வருவான், வந்து நிப்பான். இந்த மனுஷன் என்ன சத்தம் போட போறாரோ, என்ன ஆட்டம் ஆட போறாரோ, பூமிக்கு வானத்துக்கு குதிப்பாரு. பண்ண கேவலத்துக்கெல்லாம் பழி வாங்குற மாதிரி ஏதாவது கண்டிப்பா பண்ணுவாரு. அவன் ஒண்ணு ரெண்டா பண்ணியிருக்கான், நாசமா போறவன். ஊரே நின்னு கூத்து பாக்குமே, கை கொட்டி சிரிக்கும், கேவலமா போகும். நான் என்ன செய்ய?
லட்சுமிக்கு ஒவ்வொரு நிமிஷமும் மனசுக்குள்ள பயந்துகிட்டே இருந்தா. என்ன கூத்து நடக்குமோ, என்ன கேவலம் வருமோ, ஊரே நின்னு வேடிக்கை பார்க்குமே. இவ்வளவு நாள் நம்ம வீட்ல இருந்து ஒரு சத்தம் வெளியே வரல, ஒரு நாய் நம்மள கை நீட்டி பேச முடியாது.
அண்ணன் வந்துட்டு போனா எல்லார் வீட்லயும் நம்மளை பத்தி தானே பேசுவாங்கன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நடுங்கிக்கிட்டு இருந்தா. தெருவுல ஒரு சின்ன சைக்கிள் சத்தம் கேட்டா கூட அண்ணன் வந்துருப்பானோ அப்படின்னு பயந்து பயந்து செத்தா. டவுன் பஸ் வந்து திரும்பிச்சுன்னா கால் மணி நேரத்துக்கு மனசு கிடந்து திக்கு திக்குன்னு அடிக்கும். பதறி பதச்சுக்கிட்டு கிடந்தது. இப்ப வந்துருவானோ அப்ப வந்துருவானோன்னு செத்து செத்து பொழைச்சா. என்ன பண்றது?
எம்புட்டு அக்கிரமம் பண்ணிட்டு உன் தயவு எனக்கு தேவையே இல்லை, என் தயவு தான் உனக்கு தேவைப்படும், ஆம்பளைய பொம்பளை தாங்கிதான் ஆகணும், பொம்பளை தயவு எனக்கு தேவையில்லைன்னு என்னென்னவோ பேசினா. இப்ப என்னடானா காலில் வந்து விழுற மாதிரி லெட்டர் போட்டிருக்கான். இப்ப என்னத்துக்கு வாரா? குழஞ்சி நெளிஞ்சி இந்த மாதிரி எதுக்கு நெருங்கிக்கிட்டு வாரா? என்னன்னே புரிய மாட்டேங்குதே.
ஒரு 2 நாள் கழிச்சு 3 மணி பஸ் வர்ற நேரம் வீட்டுக்கு அப்பதான் வந்திருந்தா லட்சுமி. காட்டுல வேலை, பருத்தி எடுப்பு. அன்னைக்கு அடிச்ச வெயில் முழுசும் அவ தலையில தான். உடம்பே உலர்ந்து போய் காஞ்சு போய் காய்ச்சல் அடிச்ச மாதிரி கன கனன்னு குது குதுன்னு வந்தது. உடம்பெல்லாம் வேர்வை நாத்தம், உப்பு உப்பா கோடு வேற. ஆடு குட்டிகளுக்கெல்லாம் இறைய போட்டுட்டு கழிவு தண்ணியை தூக்கி வச்சா. அது குடிக்கட்டும்னு அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வந்தா. செம்பு தண்ணிய தாகத்தோட மடக்கு மடக்குன்னு குடிச்சு முடிச்சா. அப்பதான் புருஷன் சொடலையும் வீட்டுக்குள்ள வந்தான்.
வந்துட்டீங்களா? சாப்பிட்றீங்களா?
சாப்பாடுலாம் ஒன்றும் வேண்டாம், நீ பேசாம கொஞ்ச நேரம் படு. முகத்தை பார்த்தாலே களைப்பா இருக்கிற மாதிரி இருக்கு.
எங்க படுக்கங்க, பாடுபட தானே பிறந்திருக்கோம், வேற என்னத்தை கண்டோம்.
சரி லட்சுமி, கொஞ்ச நேரம் படு.
சரிங்க.
ஏன் கட்டில படுக்க வேண்டியதானே, ஏன் கீழே படுத்துட்ட?
அதை விட இதாங்க சுகமா இருக்கு.
சரி, தலானியாவது வச்சுக்கோ.
இல்லைங்க, இருக்கட்டும், வேலை கிடக்கு, எந்திக்க வேண்டியதான். கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்க்க. யாரோ வர்ற மாதிரி இருக்கு, ஏதோ காலடி சத்தம் கேட்க. அண்ணன் வந்துட்டானோ? வானே.
லட்சுமி வாயிலேருந்து வான்னு வந்த வார்த்தை மறுபடியும் தொண்டைக்குழியிலே நின்னுக்குச்சு. வெறுப்பும் கசப்புமா பழைய ஞாபகங்கள் வந்தது. என்ன பண்றது என்ன பேசுறது ஒன்னும் புரியல. அந்த சமயம்தான் சொடலையும் கண்ணு முழிச்சான். என்ன வான் கூப்பிட போறாளா இல்ல சண்டை போட போறாளான்னு ஒன்னும் புரியல சொடலைக்கு. கொஞ்ச நேரம் அந்த இடமே மௌனமா இருந்தது. ஒவ்வொருத்தவங்க மனசுக்குள்ள ஒவ்வொரு எண்ணங்களும் பழைய ஞாபகங்களும் ஓடிக்கிட்டு இருந்தது. லட்சுமி கண்ணுல அவங்க அண்ணன் மேல பாசம் இருந்தாலும் ஒரு பக்கம் கோவம் வெறுப்பும் இருந்தது. என்ன பண்றதுன்னு முதல்ல சொடலை தான் பேச ஆரம்பிச்சான்.
வாங்கத்தா வாங்க, எப்ப வந்தீங்க? அது இப்பதான் மாப்பிள்ள, இப்பதான் வரேன்.
லட்சுமிக்கு சொடலை வாங்கத்தான் கேட்டவுடனே ஆச்சரியம் தாங்க முடியல. எந்த நாயும் வரக்கூடாது, வந்தா மரியாதை கெட்டு போவோம் அப்படின்னு சொன்ன சொடலையா வாங்கத்தான் கூப்பிடுறது? ஒருவேளை வீட்டுக்கு யாரும் வந்துட்டா அவங்கள வரவேற்கணுங்கிற நாகரிகம் காரணமா வாங்கன்னு கூப்பிடுறாரா, இல்லனா உண்மையாவே அண்ணன் மேல கோவம் போயிடுச்சா? எதுவுமே புரியல.
என்னத்தான் வந்தவங்க அங்கேயே நின்னுட்டீங்க, வாங்க வீட்டுக்குள்ள வந்து உட்காருங்க. லட்சுமி, என்ன மச மச நின்னுக்கிட்டு இருக்க? உங்க அண்ணன் வந்திருக்காங்க பாரு, போய் அந்த சேர் எடுத்துட்டு வா. குடிக்க காஃபி டீ ஏதாவது போடு.
நல்லா இருக்கியானே?
ஏதோ இருக்கேம்மா, நீ பார்க்கல.
நல்ல வேளை யார் செஞ்ச புண்ணியமோ எல்லாம் சுமூகமா நடந்து போச்சு. அண்ணன் வந்து நின்னா போகும்போது வெடிக்குமேனு பயந்து பயந்து செத்துக்கிட்டு கிடந்தேன். நல்ல வேளை போகும்போது வெடிக்கல, பூ மழையா வந்துருச்சு. சூழல் சுமூகமாயிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. நல்ல வேலை.
சுடலையும் குமரனும் பேசிக்கிட்டு இருக்க லட்சுமி கடகடன்னு வேலை பார்க்க ஆரம்பிச்சா. 4-5 நாளா பெரும் கண்டத்தையே தாண்டிட்டு வந்துட்டான் தான் தோண ஆரம்பிச்சது. மனசுல இருந்த வருத்தமெல்லாம் சந்தோஷமா ஏதோ பனி கரைஞ்ச மாதிரி கரைஞ்சு போச்சு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க அடுப்படியிலேருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தா. தான் கூட பிறந்த அண்ணன் வந்த சந்தோஷம். அப்பா அவன் பேசின எல்லாத்தையுமே ஒரு நிமிஷம் மறந்தே போயிட்டா. என்ன இருந்தாலும் கூட பிறந்த பொறப்பு, தன்னோட ரத்த சொந்தம். தண்ணி அடிச்சு தண்ணி விலகுமா?
காஃபி நல்லா இருந்தது லட்சுமி, அப்படியே அம்மா கையில குடிச்ச மாதிரி இருந்தது.
சரிண்ணே, நீ பேசிட்டு இரு, நான் போய் சமையல் பண்றேன். சாப்பிட்டு தான் போகணும்.
இல்லம்மா இருக்கட்டும், அதுக்கு எங்க நேரம், கிளம்பணும்.
கொஞ்ச நேரம் இருண்ணே, நான் ஏதாவது சமைச்சு கொண்டு வரேன்.
சுடலையும் குமரனும் சகஜமா இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்கவுங்க மனசுக்குள்ள என்னென்னவோ தோணிக்கிட்டு தான் இருந்தது. கசப்பான பழைய நினைவுகள், பழைய மறக்க வேண்டிய நினைவுகள் மறப்பனா மனசுலேருந்து போவனான்னு இருந்தது. வெறுப்பும் அவமதிப்பும் அவ்வளவு சீக்கிரம் மனசுலேருந்து போகுமா? நாக்கு நுனி வர வந்து வந்து முட்டி மோதி முட்டி மோதின்னு அப்படியே திரும்புற அந்த மாதிரி வார்த்தைகள் உள்ள இருந்து தீ மாதிரி சுட்டுக்கிட்டே இருந்தது.
அவர் செஞ்ச தீவனைய அவரே அனுபவிச்சுட்டு போகட்டும். வீடு தேடி வந்த மனுஷரை வான்னு சொல்லி உட்கார வச்சுட்டு பழச சொல்லி குத்தி காட்டுறது மனுஷ தன்மையே இல்ல. குத்தி காட்டி பேசி பழி வாங்கறதுனால நமக்கு என்ன ஆக போகுது? எதையுமே நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பேசிடக்கூடாது.
ஒரு வழியா லட்சுமி சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாங்க. ஆனா லட்சுமி மனசுக்குள்ள எதுக்கு திடீர்னு வந்திருக்கான் அப்படிங்கிற எண்ணம் தோணிக்கிட்டே இருந்தது. எப்படா சொல்லுவான், சொல்றதுக்கு தானே வந்திருக்கான், எப்படியும் சொல்லுவான், காரணம் இல்லாமலாம் இவன் வரமாட்டான் அப்படின்னு லட்சுமி அந்த ஒரு நொடிக்காக ஏங்கிக்கிட்டு நின்னா.
ஏம்மா இப்பதான் வந்த மாதிரி இருக்கு, நேரம் என்னம்மா ஓடுது, வீட்டுக்கு கிளம்பணும், நேரம் ஆயிட்டு. அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, இப்போ எல்லாரும் ஊரில் அந்த மஞ்சள் சேலை பச்சை சேலைன்னு எடுத்து கொடுக்காவ பத்திலா, அதான் லட்சுமிக்கும் பச்சை சேலை பச்சை சட்டை பச்சை பாவாடை வளையல் நம்ம மஞ்சள் கயிறு குங்குமம் குண்டுமணின்னு எல்லாம் வாங்கி கொடுக்குன்னு ஆசைப்படுதேன். அவ எங்கள் வீட்டில் வந்து வாங்கிக்கிடணும்.
எதுக்கு மச்சான் இதெல்லாம்?
மாப்பிள்ள அது சாத்திரம் மாப்பிள்ள, முன்னாடி இருக்கிறவங்க சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க.
என்ன சாத்திரமோ சடங்கோ.
இல்ல மாப்பிள்ள, எல்லாரும் செய்தாங்க, நம்மளும் செஞ்சுட்டு போக மாட்டாம. ஊரே செய்யுது, பின்ன நம்மளும் செஞ்சுக்கிட வேண்டியதானே.
அதான் தான் நானும் கேக்குறேன், எதுக்கு எதுக்கு இது? அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, பச்சை வாழை மட்டைய வச்சு அடுப்பை எரிக்கிற அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டவதான் நல்ல தங்காளாம். கொடுமை தாங்காம மனசு கொதிச்சு சாவ விட்டுட்டு 7 புள்ளிகளையும் கிணத்துல போட்டு தானும் உளுந்து செத்து போச்சு. அது இந்த வருஷத்துல தானா. சாபம் விட்டு செத்த நல்ல தங்காளோட மனசு கொதிப்ப ஆத்த தனிய வைக்கிறதுக்கு தான் இந்த செய்முறை, இந்த சம்பிரதாயம் எல்லாம். பச்சை தானே கொதிப்பை தணிக்கும், பலத்தை கொடுக்கும். யாருக்கு? வாக்கப்பட்டு போன கூட பிறந்த தங்கச்சிக்கு அண்ணமாறு பண்ற செய்முறை, நல்ல தங்கா விட்ட சாபத்திலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான செய்முறை. கூட பிறந்த தங்கச்சிக்கு இதை செஞ்சோம்னா அதை வாங்கிக்கிட்டு தங்கச்சிங்க மனசு நிறைஞ்சு வாழ்த்துனாங்கன்னா சாபத்திலேருந்து தப்பிச்சு அண்ணன் குடும்பம் செல்வ செழிப்போட நோய் நொடி இல்லாம வளம் கொளிச்சு கிடக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஓ, அப்படின்னா லட்சுமிக்கு பச்சையில சேலை, ரவுக்க, வளையல் இதெல்லாம் பண்றது உங்க பாவத்துக்கு நீங்க பண்ற பரிகாரம். உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், பணத்துல செழிச்சு ஓங்கணும், தலைக்கணும்னு நீங்க பண்ற பரிகாரம், அப்படித்தானே? ஆமா மாப்பிள்ள, ஆயிரம் கொடுமை செஞ்சுட்டாலும் அண்ணன் குடும்பம் கெட்டு போகணும்னு எந்த தங்கச்சியும் நினைக்க மாட்டா. அவ கட்ட வேகிற வரைக்கும் உசுருல பிறந்த வீட்டு நினைப்பு ஓடிக்கிட்டே இருக்கும் மாப்பிள்ள.
பலத்த உபசரிப்பு. இவன் ஏதோ அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்குன மாதிரி புருஷனும் பொண்டாட்டியுமா உபசரிச்சே இவனை டயர்டாக வச்சுட்டாங்க. ஒரு வழியா தங்கச்சிட்டையும் தங்கச்சி புருஷன்ட்டையும் சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டான். லட்சுமி வருவாளான்னு ஒரே யோசனை.
லட்சுமி வருவாளா வரமாட்டாளா? வருவாளா வரமாட்டாளான்னு கேட்டா நேரடியா சொல்லாம சமாளிச்சுல அனுப்பி போட்டாரு. என்ன வருவாளா வரமாட்டாளான்னு தெரியலையே.
லட்சுமி வருவா இல்ல வரமாட்டா அப்படின்னு கட்டன் ரேட்டா சொல்லாம சமாளிச்சு அனுப்பிட்டான் சொடல. சரியான சாமர்த்தியசாலிதான். விலாங்கு மீனா நழுவன அவனோட தந்திரம், பேசின பேச்சுல கேட்ட கேள்விகள்ல அவனோட மனசுல இருந்த குத்தல் கிள்ளல் நையாண்டி எல்லாமே குமரனுக்கு மனசு முன்னாடி வந்து ஆடிட்டு போச்சு. லட்சுமி வருவாளா வரமாட்டாளாங்கிற குழப்பத்தோடையே ஊருக்கு புறப்பட்டு போனா. லட்சுமி வீட்லயும் ஒரே முட்டலும் மோதலும் வாக்குவாதமும் தான். போகவே வேண்டான்னு கச்சி கட்டிக்கிட்டு மல்லுக்கு நின்னா புருஷன். எதுவுமே பண்ண முடியாம மருகி தவிச்சா லட்சுமி.
இப்ப கடைசியா என்னதான் சொல்றீங்க?
இந்த பாரு லட்சுமி, வீடு தேடி வந்த மனுஷனை விரட்டக்கூடாதுன்னு வான்னு சொன்னோம், உட்காருன்னு சொன்னோம், சாப்பிடுங்கன்னு சாப்பாடு பண்ணோம். அது நம்ம தமிழரோட பண்பாடு. அதோட முடிஞ்சுது, அவ்வளவுதான். ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து உறவு கொண்டாடணும்னு எந்த அவசியமும் இல்ல. எளவு தள்ளுன ஆளோட என்ன உறவு வேண்டி கிடக்கு? அம்பிட்டு தான். எளவு தள்ளிட்டா எல்லாத்தையும் தள்ளிட வேண்டியதுதான். உன்னையும் கேவலப்படுத்தி என்னையும் ஊரறிய கேவலப்படுத்தின ஆளோட என்ன உறவு வேண்டி கிடக்கு? நீ ஒண்ணு போக வேணாம். அந்த வீட்டு
சொல்லுங்க, அந்த வீட்டு ஆ
ஒண்ணு இல்ல, வாயை கிளறாத. அந்த ஆளோட வீட்டு வாசல மிதிக்கவும் வேண்டாம், பச்சை சளியும் வாங்க வேண்டாம், பரதேசமும் போக வேண்டாம்.
இதுதான் சொடலையோட கண்ணியம், கனல் பறக்கிற வைராக்கியம்.
இம்பிட்டு தூரம் கேவலப்படுத்தின ஆளோட வீட்டு வாசல போய் நின்னு பச்சை சேலைய கையேந்தி வாங்குனா அது மானங்கெட்ட வேலை, ஈனத்தனம். ஊரு கூடி சிரிக்கும், கை கொட்டி சிரிக்கும்.
இப்ப எதுக்கு சட்டியில போட்ட கடுகாட்டு பொரிஞ்சு தள்ளுவிய?
நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருந்தா நீ சொல்லு. ஏதாவது நியாயம் தப்பி பேசுனா யோ நீ பேசுறது சரியில்லையான்னு என் சட்டையை பிடிச்சு கேளு.
நீங்க பேசுறது எல்லாமே நியாயம்தான். ஒவ்வொரு சொல்லும் மாணிக்க மாதிரி நெஞ்சில ஒத்திக்கலாம். ஆனா
லட்சுமிக்கு சொடலையோட வலி, கோபம் எல்லாமே புரிஞ்சுது. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட்டு அவன் கொடுக்கிற சேலை சட்டை துணியை வாங்கிட்டு அவன் குடும்பத்தை வாழ்த்தணும்னு நினைச்சா. அதுலயும் நியாயம் இருக்கு. ஆனா அவளுக்கே அது புரியல என்ன பண்றதுன்னு. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனை. லட்சுமியோட இந்த மௌனம் சம்மதத்துக்கான மௌனம் இல்ல, மறுப்போட மறுமுகம். இறுகி போயிருந்தா. பேசும்போது பதிலுக்கு பதில் பதில் கொடுத்தா லட்சுமி. அப்ப கூட சொடலைக்கு பயமா இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எதுவுமே பேசாம 2 மணி நேரம் அவனையே உத்து உத்து பாத்துக்கிட்டு இருந்தா. என்னடா நினைக்கிறான்னு குழப்பமா இருந்தது சொடலைக்கு. அவ அமைதியான உடனே சொடலையோட மனசும் ஒரு நிலைக்கு வந்துருச்சு. கோவம் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது.
இது பாரு லட்சுமி, அவன் ஆம்பளைங்கிறதுனால நீ தாங்கணும்னு முன்னாடியே சொல்லி இருக்காரு. மானங்கட்ட பொழப்பு பொழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஒன்னும் அவர்கிட்ட சோத்துக்கு போய் நிக்க போறதில்ல, கதிகெட்டு போகல. உங்க அண்ணன் கிட்ட கையேந்திர அளவுக்கு நம்ம நாதியத்து போகல. வேணும்னா சொல்லு, பச்சை சேலை மாதிரி 10 சேலை எடுத்து தாரே.